லா இலாஹ இல்லல்லாஹ்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவருமாகி அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய பெரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லன் தஸூல கதமா அப்தின் யௌமல் கியாமா. கியாமத்து நாளில் நான்கு வகையான கேள்விகள் கேட்கப்படாத வரையிலும் எந்த மனிதனுடைய இரண்டு பாதங்களும் தம் இருப்பிடத்தை விட்டும் நகராது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உன் வாழ்நாளை நீ எப்படி கழித்தாய்? உன் வாலிபத்தை எப்படி நீ கழித்தாய்? நீ எப்படி பொருளை சம்பாதித்தாய்? அந்த பொருளை எப்படி செலவு செய்தாய்? இதுதான் கேள்வி. இந்த கேள்விகள் கேட்கப்படாமல் எந்த மனிதனும் நகர முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். குறிப்பாக வாலிபத்தை பற்றி கேள்வி கேட்கப்படும் என்று பெருமானார் அவர்கள் சொல்கிறார்கள். வாலிபம் என்பது, இளமை என்பது ஒரு மருட்சியின் கிடை என்று சொல்வார்கள். இந்த வாலிப வயதில் தான் மனிதன் இல்லாத சேட்டைகள் அத்தனையும் செய்கிறான். எல்லா விதமான சேட்டைகளும் இந்த வாலிப பருவத்திலே தான் மனிதன் செய்கிறான். நெஞ்செஞ்சக்கூடிய காரியங்கள் அத்தனையும் இந்த வாலிப வயதிலே தான் மனிதன் செய்கிறான். கொஞ்சம் கூட மறுமை பற்றி அச்சம் இல்லாமல் சில பேர் மறுமை மறுமையா மறுமை நாளா அதா என்றெல்லாம் சந்தேகப்பட்டு பேசக்கூடியவர்களெல்லாம் நிறைய பேர் இருக்கிறார்கள். அந்த காலத்தில் நாத்திகர்கள் சிலர் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வந்து கேட்டார்கள், அமீருல் மோமினின் அவர்களே, தவணையான சந்தேகமான ஒன்றை அல்லவா நம்பும்படி இஸ்லாம் சொல்கிறது? இந்த உலகம் என்பது கைமேல் கிடைக்கக்கூடிய பலன். கைமேல் கிடைக்கக்கூடிய இந்த பலனை விட்டுவிட்டு எப்பொழுதோ வரக்கூடியது மறுமை என்பது அது வருமா? சந்தேகமான ஒன்றுதான். எனவே சந்தேகமான தவணையான ஒன்றை நம்பும்படி அல்லவா இஸ்லாம் சொல்கிறது என்று நாத்திகர்கள் சிலர் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து கேட்டார்கள். அப்பொழுது ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், வியாபாரத்திற்காக வேண்டி நீங்கள் ஒரு லட்சம் ரூபாயை முடக்குகிறீர்கள். எதை நம்பி முடக்குகிறீர்கள்? லாபம் கிடைக்கும் என்று நம்பி நீங்கள் ஒரு லட்சம் ரூபாயை முடக்குகிறீர்கள். லாபம் கிடைப்பது நிச்சயமா சந்தேகமா? அது சந்தேகம்தான். லாபம் என்று நிச்சயமாக சொல்ல முடியாது.
சந்தேகமான ஒன்றை வைத்துக்கொண்டு லட்சம் ரூபாய் நீங்கள் முடக்குவதில்லையா? சந்தேகத்தின் அடிப்படையிலானே அதை செய்கிறீர்கள். அதே வேளையில் பின்வரும் சுகத்தை கருதி முன்னால் இருக்கின்ற அறுசுவை உண்டிகளை எல்லாம் உண்ணாமல் பார்த்து கொள்கிறோமே, அப்படி செய்வதில்லையா? சுகர் நோய் வந்துவிட்டது, பின்னால் நாம் சுகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அறுசுவை உண்டிகள் சுவீட் எதையும் நாம் சாப்பிடுவதில்லை. எனவே பின்னால் வரக்கூடிய சுகத்தை கருதி முன்னால் இருக்கிற அறுசுவை உண்டிகளை எல்லாம் உண்ணாமல் விட்டு விடுகிறோமே. இப்படி சொல்லிவிட்டு ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், உங்கள் கூற்றுப்படி மறுமை ஒன்று இல்லை என்று வைத்துக் கொள்வோம். இல்லாமையில் பிறந்த ஒரு மனிதன், இல்லாமையிலிருந்து வந்த மனிதன் இந்த உலகத்தில் இஸ்லாம் கூறுகிறபடி நேர்மையாக வாழ்ந்து யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் வாழ்ந்து அவன் இல்லாமல் போய்விடுவது மேலான காரியம். நீங்கள் சொல்வதுபடி இல்லாமல் நாங்கள் சொல்வது போல மறுமை என்று ஒன்று இருந்துவிட்டால் இந்த உலகத்தில் நேர்மையாக வாழ்ந்த நாங்கள் மறுமையில் சுகமாக வாழ்வோம், நீங்கள் தோற்று போய் விடுவீர்கள். இந்த உலகத்திலும் அமைதி இழந்து வாழ்ந்து நாளை மறுமையிலும் கடுமையான துன்பங்களுக்கு நீங்கள் ஆளாக வேண்டியது வரும் என்று ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மறுமை சம்பந்தப்பட்ட இந்த கொள்கைகளை இப்படி சொன்னபோது அவர்கள் அந்த உண்மையை உணர்ந்து தன்னை திருத்திக் கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். எனவே இந்த இளமை காலத்தை நல்ல முறையில் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையில் இறைவனுடைய அரசின் அந்த நிழலை தவிர வேறு எந்த நிழலும் இல்லாத அந்த நாளில் ஏழு நபர்களுக்கு நிழல் கொடுப்பான். அல்லாஹ் தஆலா தன்னுடைய அரசின் நிழலில் நிழல் கொடுப்பான். அதில் ஒருவர் இபாதத்திலேயே கழித்த இளைஞர், வாலிபர். அந்த வாலிபருக்கும் தன்னுடைய நிழலில் அல்லாஹ் தஆலா நிழல் கொடுப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நமக்கு கிடைத்திருக்க இந்த வாலிப பருவத்தை சரியான முறையில் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும், நேர்மையான முறையில் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சிலரை பார்த்து தொழுக வாருங்கள் என்று சொன்னால் சிலர் சொல்வார், அதற்கெல்லாம் இன்னும் காலம் இருக்கிறதுன்னு அவசரமாக, இன்னும் நிறைய காலம் இருக்கிறது என்று சொல்வார்கள். நீங்கள் தாடி வைத்துக் கொள்ளலாமே என்று சொன்னால் அதற்கெல்லாம் இன்னும் நிறைய காலம் இருக்கிறது. இப்படி ஒவ்வொன்றை சொல்லுகின்ற போதும் அதற்கெல்லாம் இப்பொழுது என்ன அவசரம், நிறைய காலம் இருக்கிறது. இப்படி இபாதத்தை சொல்லுகிற போது காலம் இருக்கிறது காலம் இருக்கிறது என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் சொல்லிக் கொள்கிற போது அப்படி சொல்லிக் கொண்டிருக்கவே காலம் இவர்களை அடித்து சென்றுவிடும். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையை நாம் பார்த்து கொண்டிருக்கோம், பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஒரு மனிதன் ஆற்றிலே சென்று தினமும் தண்ணீர் எடுத்து வந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் தண்ணீர் இவரை அடித்து சென்று விட்டது. ஒரு மனிதன் காட்டிற்கு சென்று வேட்டையாடி கொண்டிருந்தான், மிருகங்களை வேட்டையாடி கொண்டிருந்தான். ஒரு நாள் மிருகம் இவனை வேட்டையாடி கொண்டு சென்று விட்டது. இதே போன்றுதான் இபாதத்துகளுக்காக வேண்டி காலத்தை நாம் எதிர்பார்த்து கொண்டிருந்தால் காலம் நம்மை கொண்டு சென்றுவிடும். இதை உணர்ந்து நமக்கு கிடைத்திருக்கிற இந்த காலத்தை, குறிப்பாக வாலிப காலத்தை நேர்மையான முறையிலும் நல்ல முறையிலும் நாம் கழித்து கொள்ள வேண்டும் என்பதை பெருமானார்கள் சுட்டி காட்டுகின்ற வகையில் நாளை மறுமையில் குறிப்பாக வாலிபத்தை பற்றியும் கேள்வி கேட்கப்படும். ஒரு வாலிபத்தை குறிப்பாக நீ எப்படி செலவழித்தாய் என்று கேட்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்கான பதிலை இந்த உலகத்திலே நாம் தேடிக்கொள்ள வேண்டும். வல்ல நாயனார் அல்லாஹ் தஆலா அதற்குரிய தௌஃபீக்கை நம் அனைவர்களுக்கும் தந்து அருள்பாலிப்பானார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா. வஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் கிஸியித் துன்யா وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.